அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆவணி அமாவாசையின் சோடசக்கலை நேரம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம மனசில் நினச்ச வேண்டுதல்கள் உடனுக்குடனே நடக்கணும் அப்படின்னா அதற்குன்னு உள்ள கூடிய சக்தி வாய்ந்த அந்த ஒரு ரகசிய சூக்ஷ்மம் நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலுமே கண்டிப்பாக கிடைக்கும். ஒருத்தருக்கு விதியே நம்ம கஷ்டப்படணும், நம்ம பணமாக இருக்கட்டும், இல்லை மனசளவில் கஷ்டப்படுறது, இல்லை வேறு ஏதாவது வாழ்க்கையில் கஷ்டப்படுறது, அப்படி எந்த விதிகள் நமக்கு எழுதியிருந்தால் கூட அந்த மோசமான தலையெழுத்தை இந்த நேரமானது கண்டிப்பாக மாற்றுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரம் நமக்கு நாளைக்கு எப்போ வந்திருக்கு, அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற அற்புதமான ஒரு தகவல் தான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அந்த முடிகின்ற நேரத்தில் நமக்கு இப்படிப்பட்ட சோடசக்கலை நேரம் வருது. வளர்பிறையில் பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரக்கூடிய 15 திதிகளும், தேய்பிறையில் பிரதமையிலிருந்து அமாவாசை வரக்கூடிய 15 திதிகளும் தான் இருக்குது. ஆனால் திதினா கலை, இதில் 16வதாக உள்ள ஒரு கலை தான் இந்த சோடசக்கலை. இந்த நேரத்தை யார் நமக்கு அருள் புரிகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த 3 பேருமே ஒன்று சேர்ந்த ஒரு அம்சம் தான் திருமூர்த்தி. அந்த திருமூர்த்தி தான் இந்த சோடசக்கலைக்கு அதிபதி. அதனால தான் இந்த திருமூர்த்தியை இந்த நேரத்தில் நம்ம வேண்டினாலே போதும், கண்டிப்பாக நமக்கு நடக்கும். இந்த நேரத்தை பல ஞானிகள், சித்தர்கள் இவங்க எல்லாருமே அவங்கவுங்களுடைய காரியங்கள் சாதிக்கிறதுக்காக, வேண்டுதல்கள் நடக்கிறதுக்காக இந்த சக்தி வாய்ந்த நேரத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்களாம். இதை அகத்திய மாமுனிவர் பாடல் மூலம் இந்த உலகுக்கு தெரிய வந்த விஷயம்தான் சோடசக்கலை நேரம். இவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த இந்த நேரமானது நமக்கு மொத்தம் கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் இருக்குங்க. இந்த 2 மணி நேரத்தில் வெறும் 5 நொடிகள், அதாவது ஒரு 5 சொடக்கு போடுகின்ற நேரம் மட்டும்தான் நமக்கு வரக்கூடிய சோடசக்கலை நேரம். இந்த ஒரு நேரத்தில் நம்ம நீங்கள் என்ன வேண்டி கேட்டாலுமே, நீங்கள் என்ன மனசில் நினச்சாலும் நடக்கும். அதாவது இந்த நேரத்தில் இந்த உலகத்தில் இருக்கவங்க யாராக இருந்தாலும், ஒரு மனுஷங்கன்னு கிடையாது, ஒரு ஏதாவது ஒரு விலங்குகள், எந்த ஒரு உயிரினங்களும் இந்த உலகத்தில் எது நினைக்குதோ அந்த விஷயங்கள் அப்படியே நடக்கட்டும் சொல்லிட்டு திருமூர்த்தியானவர் நமக்கு அருள் புரிவதாக ஐதீகங்கள் இருக்குது. அதனால தான் இந்த 2 மணி நேரத்தை கரெக்டாக நம்ம பயன்படுத்தி நம்ம ஒரு தியானம், ஒரு யோகா இது மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணும், உங்கள் வாழ்க்கையில் என்ன மாறணும், அந்த ஒரு நல்ல விஷயத்தை, நல்ல ஒரு ஆம்பிஷனை நம்ம ஒரு தியானம் மூலமாக, இல்லை வீட்டில் ஒரு பூஜை அறையில் நீங்கள் உட்காந்து ஒரு யோகா மெடிடேஷன் பண்ணுற மாதிரி ரிப்பீட்டடாக 2 மணி நேரம் ஒரு அந்த நல்ல விஷயத்தையும் நம்ம நினைக்க நினைக்க கண்டிப்பாக திருமூர்த்தியுடைய அருளால் நிச்சயம் நடக்குங்க.
அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நேரம் நமக்கு எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு அமாவாசை முடியக்கூடிய நேரம் நமக்கு 12:29 பகல். அப்போ இந்த சோடசக்கலை நேரம் கரெக்டாக எக்ஸாக்டாக எப்போன்னா பகல் 11:29 மணிலேருந்து பகல் 1:29 மணி வரைக்கும், 11:30லேருந்து 1:30 மணி வரை இதுதான் இந்த நேரம். இந்த 2 மணி நேரம். இந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் எந்த இடத்துல இந்த உலகத்தில் இருந்தாலும் சரி, வீடாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை ட்ராவலிங்காக இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் உங்களால் முடிந்த அந்த தியானங்கள், மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த என்ன நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் வேணுமோ, தனிப்பட்ட எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, ஆனால் ஒரே ஒரு வேண்டுதல் தான் வைக்கணும். ஏன்னா நமக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதில் எது மேஜரான ஒரு விஷயமோ, எது டக்குன்னு நமக்கு நடக்கணுமோ அந்த ஒரு விஷயத்த நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக நம்முடைய தலைவிதியை மாற்றக்கூடிய நேரம் கூட நாளைக்கு வந்திருக்கக்கூடிய நேரமாக இருக்கலாம். இப்போ வீட்டில் இருக்கிறோமா அப்படிங்கிறவங்க தாராளமாக நம்முடைய வீட்டுடைய பூஜை அறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு அங்கே உட்காந்து ஒரு 2 மணி நேரம் நீங்கள் அமைதியாக உங்களால் தியானம் பண்ண முடியும்னா நீங்கள் பண்ணலாம். இல்லாட்டி விளக்கு மட்டும் ஏற்றிட்டு மனசில் உங்களுக்கு பிடித்த அந்த மந்திரங்கள் ஏதாச்சும் ஸ்லோகங்கள் அதை சொல்லிட்டு வேண்டுதல்கள் வைக்கலாம். அப்படி தொடர்ந்து நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஒர்க்கு நம்ம ரொட்டீனாக பண்ணிகிட்ருப்போம் பார்த்தீங்களா, வீட்டில் ஏதாச்சும் வேலைகள் இருக்கும். அந்த வேலைகள் செஞ்சிட்ருக்கப்போ அந்த 2 மணி நேரமும் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டுதல்களை மட்டும் மனசில் நீங்கள் நினைக்க நினைக்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயமானது உங்களுக்கு திருமூர்த்தியுடைய அருளாலும் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியாலும் கண்டிப்பாக நடக்குங்க. இது மாதிரி வேண்டுதல்கள் நம்ம வைக்கிறப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குது. ஏன்னா எந்த ஒரு வேண்டுதலும் நமக்கு நடக்கணும், சீக்கிரமாக கைகூடி வரணும், அந்த வசியமாகணும், நல்ல விஷயங்கள் எல்லாம் நமக்கு வசியப்படுத்தி நம்மக்கிட்ட ஈர்த்து கொண்டு வரணும் அப்படிங்கிற அற்புதமான மந்திரம் வசி வசி சகலமும் வசி சருவமும் வசி. இதை குறைந்தபட்சம் ஒரு 27 முறை நீங்கள் சொல்லுங்கள். இல்லை அதிகமாக உங்களால் சொல்ல முடியும் அப்படிங்கிறவங்க இந்த 2 மணி நேரமும் கண்டினியூஸாக இந்த ஒரு மந்திரத்தை சான் பண்ணிவிட்டு உங்களுடைய கோரிக்கைகளை அந்த ஒரு நேரத்தில் நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்டையும் திருமூர்த்திக்கிட்டையும் நம்ம வைக்கிறப்ப நிச்சயமாக கண்டிப்பாக என்ன வைக்கிறீங்களோ கோரிக்கைகள் அந்த விஷயங்களானது நமக்கு நடக்குங்க. ஏன்னா இது பலருடைய வாழ்க்கையில் ஒரு மிராக்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம். அதனால் இந்த நேரத்தை வந்து நம்ம வந்து தவறவே விடக்கூடாது. இப்போ பண பிரச்சனையா, தொழிலில் பிரச்சனையா, இல்லை குடும்பத்தில் பிரச்சனையா, இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு இல்லை வேறு ஏதாவது காரியங்கள் நடப்பதற்கு அப்படி உங்களுக்கு எது வேணாலும் கேட்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், நெகட்டிவான ஒரு வார்த்தைகள், எதிர்மறையான ஒரு எண்ணங்கள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு தாட் நமக்கு கண்டிப்பாக இருக்கவே கூடாதுங்க. 100% முழு நம்பிக்கையோடு நம்ம கேட்கக்கூடிய இந்த ஒரு வேண்டுதலானது நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி இப்போ பெண்களுக்கு இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம இது மாதிரி பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். பூஜையில் மட்டும்தான் நம்ம போகக்கூடாது. மற்ற பிரகாரம் இந்த 2 மணி நேரத்தில் உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் திருமூர்த்தி கிட்ட வைக்கிறப்ப கண்டிப்பாக நடக்கும். மனசுக்குள்ளே உங்களுக்கு தெரிந்த ஏதாச்சும் சிம்பிளான ஒரு மந்திரத்தை நீங்கள் சேன் பண்ணிக்கிட்டே இந்த நேரத்தை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத பல மாற்றங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமியில் நமக்கு இது மாதிரி வைக்கிறோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வேண்டுதல் நம்ம வைக்கவே கூடாதுங்க. அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. இப்போ ஒரு கோரிக்கை நீங்கள் கேட்குறீங்கன்னா அந்த ஒரு கோரிக்கையானது உங்களுக்கு நடந்து முடிகிற வரைக்குமே கண்டினியூஸாக வரக்கூடிய எல்லா பௌர்ணமி அமாவாசையிலையுமே இதே மாதிரி இந்த கோரிக்கையை இந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் வந்து உங்கள் வேண்டுதல் வச்சுட்டே இருக்கணும். நிச்சயமாக இப்போ கர்மாக்கள் நல்லபடியாக இருக்குது, நமக்கு நேரம் நல்லா இருக்குன்னா உடனே டக்குன்னு பலிதமாயிரும். இல்லாட்டி கொஞ்சம் ஒரு 2-3 தடவைக்கு நமக்கு கொஞ்சம் டிலே ஆகிட்டு அதுக்கப்புறம் ஆனால் நிச்சயம் கைக்கூடி வரும். அதனால் மனம் தளராமல் ஒரே விஷயத்தை மட்டுமே நீங்கள் அந்த காரியங்கள் நடந்து முடிகிற வரைக்கும் தொடர்ந்து நீங்கள் கேட்க கேட்க நிச்சயமாக திருமூர்த்தி அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் ஏன்னா பலருடைய வாழ்க்கை மாற்றியது தான் இந்த சோடசக்கலை நேரம். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கை மாறும், நம்முடைய வேண்டுதல்களும் கண்டிப்பாக நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவிட்டியோட நீங்கள் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கையிலும் நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.